ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த ஐந்து தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல ஜெய்சங்கர், கே ஆர் விஜயா, நாகேஷ் நடித்த பட்டணத்தில் பூதம்.
எங்க வீட்டு பிள்ளை, இந்த படத்தை காமிக்க முடியுமா?
ஜி பூம் பா.
நான்காவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி நடித்த திருவருட்செல்வர்.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர்.
இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி, கே ஆர் விஜயா நடித்த இருமலர்கள்.
மன்னிக்க வேண்டுகிறேன், உந்தன் ஆசையை தூண்டுகிறேன்.
இரண்டாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா நடித்த ஊட்டி வரை உறவு.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான்.
இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல ரவிச்சந்திரன், ஜெயலலிதா நடித்து வெள்ளி விழாவை நோக்கி ஓடிய பிளாக்பஸ்டர் ஹிட் படமான நான்.
போதுமோ இந்த இடம், கூடுமோ அந்த சுகம்.
இதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்கள் இந்த சேனல்ல இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் பாருங்க. அப்பத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.